And later they find out that.
போதும் போதும், நல்லா இருக்கு ஸ்டோரி.
Okay sir.
உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு சினிமால.
Okay sir.
நீ ஒன்று பண்ணு, இந்த ஸ்டோரிய தமிழ்ல ஸ்கிரிப்டா எழுதி கொண்டு வா.
சார், எனக்கு தமிழ் எழுத வராது சார்.
ஏன்? அப்பா அம்மாவுக்கு சொந்த ஊர் எது?
அப்பா கோயம்புத்தூர், அம்மா மதுரை சார்.
அப்புறம் என்ன?
இல்லை சார், நான் சின்ன வயசுலேருந்தே சிபிஎஸ்சியில் தான் சார் படித்தேன். ஸோ தமிழ் பேச மட்டும்தான் தெரியும். ஆனால் இங்கிலீஷ் ஹிந்தி நல்லா எழுதி படிப்பேன் சார்.
சார், முகமது கொஞ்சம் வர சொல்லுங்களேன்.
சொல்லுங்க சார்.
உன் சொந்த ஊர் எதுப்பா?
மும்பை சார்.
இப்போ உன் தாய்மொழி ஹிந்தி தானே?
ஆமாம் சார்.
ஹிந்தி பேச தெரியுமா?
தெரியும் சார்.
எழுத படிக்க தெரியுமா?
எல்லாமே தெரியும் சார். மதர் டங் அதுதானே சார்.
தமிழ் எப்படி பேசுற? அப்புறம்
சின்ன வயசுல இங்கே தான் சார் இருக்கேன். தமிழ் நல்லா பேசுவேன், எழுதுவேன்.
நீ போயிட்டு எலிசா வர சொல்லு.
Okay sir.
Sir, வர சொல்லுந்தீங்களா?
நீ ஆங்கிலோ இண்டியன் தானே?
Yes sir.
தாய்மொழி என்ன?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பேச தெரியும்ல?
Of course sir, mother tongue.
எழுத படிக்க தெரியும்ல?
தெரியும் சார்.
தமிழ் எப்படி பேசுற?
தமிழ், சாரி, தமிழ் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன் சார். முகமது தான் எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஃபுல்லாகவே கற்றுப்பேன் சார்.
சரிம்மா, நீ போ.
Okay sir.
பாத்தியா, அந்த பையன் ஒரு நார்த் இந்தியன், அந்த பொண்ணு ஒரு ஆங்கிலோ இந்தியன். அந்த பையனோட ஐடென்டிட்டியே அவன் ஹிந்திக்காரங்கிறது தான். அந்த பொண்ணோட ஐடென்டிட்டி அவ ஆங்கிலோ இந்தியன்கிறது தான். அவங்க ரெண்டு பேருக்குமே அவங்களோட தாய்மொழியில எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு. ஆனா நீ அப்பா கோயம்புத்தூர், அம்மா மதுரைங்கிற, ஆனா உனக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியல. உன்னோட அடையாளங்கிறதே தமிழன் தானே. ஆனா அந்த அடையாளமே உன்கிட்ட இல்லையே. இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு இண்டிஜினஸ்னஸ் இருக்கணும், தமிழங்கிற திமிரு இருக்கணும். என் தமிழுக்கு 3000 வருஷம் வரலாறு இருக்குன்ற திமிரு இருந்தா தான் இந்த மொழிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். நம்ம கலாச்சாரத்துக்கு பாலமே இந்த மொழி தான். உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, language is a bridge to our culture. Tamil சாகக்கூடாது. உன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் அதை கொண்டுடாதீங்க. கர்ஜனை செஞ்சாதான் அது சிங்கம், ஊழ இட்டா அது வெறும் நரி. போ, போய் முதல்ல தமிழை முழுசா கத்துக்கிட்டு வா, அப்புறம் நான் உன்னை சேர்த்துக்கிறேன்.
Thank you sir.
ஒரு நிமிஷம். உன் பேர் என்னன்னு சொன்ன?
Tamilselvan sir.
போயிட்டு வா.